நீரோ பார்க்கடலுள் பையத்து என்ன பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையத்தெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோ ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் இரண்டாவது பாசுரத்திலே விசேஷமாக இந்த பாவை நோன்பை எப்படி இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். வையத்து வாழ்வீர்கள், நம்ம எல்லாம் வையத்துல வாழ்கிறோம் இல்லையா? இந்த வையத்து வாழ்வீர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு சொல்றார், இந்த பாவை நோன்பு இருந்தால் எம்பெருமான் போல ஒரு அற்புதமான ஒரு கணவனோ அல்லது பிராட்டியை போன்ற ஒரு மனைவியோ அமைவாள் அப்படிங்கிறது அந்த பாவை நோன்புடைய நோக்கமே. இந்த பாவை நோன்புக்கு இருக்கிறதுக்கு நியமனங்கள் வேண்டாமா, நிஷ்டைகள் வேண்டாமா? அது என்னன்னு இரண்டாவது பாசுரத்துல சொல்றாரு. நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது. முதல்ல முக்கியமா நாட்காலே நீராடி, அதிகாலைக்கு முன்பு நாட்காலே, நாளே தொடங்குறதுக்கு முன்னாடி நீராடணுமா, மூணு மணிக்கெல்லாம் நீராடணுங்கிற நாட்காலே நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும்.
மூணு மணிக்கு நீராடினா தான் கடவுள் தெரியும்.
பெண்கள் யாருமே மை வைத்துக் கொள்ளக்கூடாது, மலர் வச்சுக்க கூடாது.
ஆமாங்க.
இப்படிலாம் இருக்கிறது இந்த பாவை நோன்புக்கான விரதத்துக்கு உண்டான ஒரு நியமனங்கள்.
அந்த அம்மா கடவுளை பார்த்துட்டு உபதேசம் கொடுக்குறாங்க.
அப்பேற்பட்ட விரதங்களை இருந்து எம்பெருமானை அடைவோமாகன்னு விசேஷமா இரண்டாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
யார் கேட்பாங்க? ஆண்டாள் அம்மா.
திருவாடிப்பூரத்து சகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அசோர்தவை நமோ நமः. ஓம் தேவாய சங்கரஸ்வாமி நமோ நமः. ஓம் பரமாத்மதிபதிபாத்யாய நமோ நமः. ஓம் சங்கர சாம்ப சதா சிவசுவாமிநார்த்தவை நமோ நமः. ஓம் நம்ம சுவாமி இன்றைய தினம் கல்யாண கோலத்துல காட்சி அளிக்கிறார். கல்யாண கோலத்துல கல்யாணம் பண்ணிண்டு காட்சி அளிக்கிறார். இந்த நேரத்துல மனசார என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அதை குறைவில்லாமல் நிறைவேற்றி கொடுப்பார். எப்பவும் சந்தோஷமா இருக்கும்போது யார்கிட்ட நம்ம என்ன போய் கேட்டாலும் அவங்க மறுக்க மாட்டாங்க. ஏன் மறுக்க மாட்டாங்கன்னாக்கா, நம்ம சந்தோஷம், நம்ம இருக்கிறோம், நம்மள மாதிரி அவங்களும் இருக்கலாமே, இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தப்பே செஞ்சிருந்தா கூட அந்த நேரம் மன்னிக்கிற அந்த குணம் சுவாமிக்கு வந்துடும். சுவாமிக்குன்னு மட்டும் இல்லை, மனுஷாளுக்கும் வரும். ஆகையால இன்றைய தினம் சுவாமி வந்து அம்பாளை திருமணம் முடிச்சிருக்கா. அதனால தனக்கான குடும்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கெல்லாம் ஏற்படுறது அவங்களுக்கு கல்யாணம் ஏற்படும் போதுதான். மற்ற நேரங்களில் தாய் தந்தையர் இருப்பாங்க, இருக்க இருப்பாங்க, பக்கத்துல இருப்பாங்க, இல்லை தூரம் இருப்பாங்க, சில இடங்கள்ல வந்து வெளியூர்ல இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துல அட என்னடா இது, நம்ம மட்டும் தனியா இருக்கிறோமே அப்படின்ற அந்த எண்ணம் வரும். பரமேஸ்வரனுக்கு வந்து தாய் தந்தையர் கிடையாது.
தாய் தந்தையர் இல்லை அப்படின்றதுனால அவர் எப்பவும் யோகத்திலேயே இருப்பார்.
இந்த சேனல் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க உனக்கு பெனிஃபிட்டா?
பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்.
ஏன்னா எந்த கோபமோ எந்த தாபமோ எந்த ஆசையோ எந்த
உனக்கா? ஆ.
நாற்பத்தி நாற்பத்தி ஒரு லட்சம் வியூஸு.
இச்சையோ எதுவுமே இல்லாத ஒரு மனுஷன்.
நாற்பது லட்சம், நாற்பத்தி ஒரு லட்சம்
அதாவது ஒரு கல்லை கொண்டு போய் எப்படி வச்சாலும் எப்படி இருக்குமோ அதே
வியூஸ். வியூவர்ஸ்.
வியூவர்ஸா?
மாதிரி இருக்கிற மனுஷன்.
இப்போ உனக்கு என்ன பெனிஃபிட்டு?
அசைச்சாலும் அசைய மாட்டார். ஆனாலும் அவர் அசைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
பத்து பைசா கொடுக்க மாட்டான்.
அப்படியா?
அவர் அசைக்கணுன்றதுக்காகவே அவருக்கு திருமணம் செய்து வைக்க
அமெரிக்காக்காரன், அமெரிக்காக்காரன் சாமி.
அப்படியா?
பூலோகத்துல இருக்கிற எல்லாரும் முயற்சி பண்ணாங்க.
நம்மகிட்ட இருந்தா வாங்கிப்பான்.
ஏன் ஈ எறும்பு முதற்கொண்டு முயற்சி பண்ணதுன்னு சொல்லலாம்.
ஆஹா.
ஏன்னா அவர் அசைஞ்சாதான் மற்ற எல்லாருக்குமே எல்லா நல்லதும் கிடைக்கும், இல்லைன்னா யாருக்கும் எந்த நல்லதும் கிடைக்காது. ஆகையால பக்த கோடிகள் எல்லாரும் சுவாமிய மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோ. இந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்களுடைய குறைகளை மனசார அவருடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. சமர்ப்பணம் பண்ணும்போதுதான் அவருடைய மனசுடைய அந்த வைராக்கியம் இறங்கி, இப்ப சந்தோஷமா இருக்கிறதுனால மனசுடைய வைராக்கியம் இறங்கி ததாஸ்து அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவார். ஆகையால எல்லாரும் ஒரு செகண்ட் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் மந்திரம் சொல்லி முடிக்கும் போது சமர்ப்பயாமின்னு சொல்லுவேன். அந்த நேரத்துல நீங்க கண்ணு திறந்தா போறோம். மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோ. திவ்ய திவ்யானநார்த்த ரூபேண தேவ தேவாதி அதிபதீனா சகல காலவாதிபதீனாஹ சாந்த சௌபாகிய வைராக்கியதோ ஜயம் ஜயமானஸ்யார்த்த தேவதானாஹ ஆதி விஸ்வ ரூபேஸ்வர சுவாமினா கல்யாண கோலாகல ரூபேஷநாத்த சுவாமினா சந்தோஷ காலாதி அதிபதீனாஹ சர்வமோ அதிபதி சத்யமோ அதிபதி ஞானமோ அதிபதி பிராணமோ அதிபதி காலமோ அதிபதி கட்கமோ அதிபதி பிரசித்தியமோ அதிபதி விவாகதார்த்த அதிபதி பிரசுத்தமா அதிபதி உத்திய உத்தியார்த்த அதிபதி கைலாச அதிபதி மகாதிபதி கல்யாணாதி அதிபதி லோகாதிபதி விஸ்வாதிபதி புஷ்பாதிபதி வித்யாதிபதி வித்யாதிபதி ஜெயத்யாதிபதி விஸ்வத்யாதிபதி வித்யாதிபதினாஹ பதிபதி ரூபார்த்த கல்யாண கோலாகல சுவாமினேஸ்வர சுவாமினாஹ கற்பகாம்பா சமேத கங்காதர பிரசித்தியார்த்தவை சந்திரசாகரார்த்த சுவாமிநாத்த தேவதாயாः சோகசோகார்த்த நிவாரார்த்ததோः சர்வ சர்வார்த்த பாபார்த்த நிவாரார்த்ததோः சர்வ சர்வ சங்கடார்த்த நிவாரார்த்ததோः உச்சித காலாதி உச்சித விவாக சௌபாகியோ சித்தி சித்தி பாக்கியம் தேகிதே மகாதேவ தேவாத்ம சுவாமினாः உச்சித உச்சிதார்த்த பாக்ய பாக்யார்த்த புத்திர சம்பாத்திய தேகிதே மகாபரமாத்ம தேவதவாயாः உச்சித காலார்த்த சத்சந்தான பிராப்தம் தேகிதார்த்தமே பார்வதி பரமேஸ்வர சங்கரா ருத்ர ருத்ராதி தேவதவார்த்தாயே நமோ நமः. உச்சித உச்சிதார்த்த காலே பதவி பூர்வ புண்ணியாபாக்யம் தேகி தேகிதே விஸ்வ விஸ்வேஷிதார்த்த காரணோ நானா தர்ம கைங்கர்யார்த்த தேகிதாः ஸ்ரீ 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 கற்பகாம்பா சமேத கங்காதரீஸ்வர சுவாமினா மன சங்கடானா மன கிளேசானா மன தேசானா நிவாரார்த்ததோ மகாமகார்த்த வை நமோ நமः. அகல சௌபாகிய தேகிதார்த்த தேவதாத்ம சுவாமினாः ஸ்ரீ ஸ்ரீ கற்பகாம்பா சமேத மகாச்சந்திரசேகர சுவாமினாः திவ்யபாதமோ சரணோ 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 ஆத்மஹா பரமேஸ்வர சுவாமிதார்த்தவை நமः. ஆனந்தரூபானஸ்யார்த்தவை நமோ நமः. பரமேஸ்வர ஜெகத்பாலாய பிரியமானஸ்யாய மகார்த்தவை நமः. மகுடிராகம் அவதாரயா.